பிரான்சில் வீடுகளில் ஜன்னல்களை மாற்ற விரும்பினால் செலவு தவிர வேறு சில விடயங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டியது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் உள்ளூர் அதிகாரிகளிடமிருந்து அனுமதி பெற வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது. ஜன்னல்களை ஒரே அளவு, வடிவம் மற்றும் பொருட்களை கொண்டவையாக மாற்றினால் இது ஒரு எளிய பழுது பார்ப்பாக வகைப்படுத்தப்படுவதால் யாருக்கும் தெரிவிக்க வேண்டியதில்லை. நீங்கள் முன்பு இருந்தே அதே தயாரிப்புகளை பயன்படுத்த தேவையில்லை என்றாலும் நிபந்தனைகள் ஒரே மாதிரியாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஜன்னல்களுக்கான பொருள் மற்றும் ஜன்னல்களின் நிறம், ஜன்னல்களின் அளவு, திறப்புகளின் எண்ணிக்கையில் மாற்றம் மற்றும் ஜன்னல்களை திறக்கும் விதம் போன்ற விடயங்களை மாற்றினால் அனுமதி பெற வேண்டியது கட்டாயமாகும். இந்த ஜன்னல்களை மாற்றும் போது இந்த விடயங்கள் ஏதேனும் மாற்றப்பட்டால் வரவிருக்கும் வேலை குறித்து நீங்கள் மேயருக்கு தெரிவிக்க வேண்டும். உங்கள் உள்ளூர் மேயருக்கு அனுப்பப்படும் ஒரு அறிவிப்பு மூலம் தெரியப்படுத்த வேண்டும். எனினும் அத்தகைய எந்த ஒரு பணியையும் மேயர் எதிர்ப்பதற்கு வாய்ப்பில்லை. உண்மையில் ஜன்னல்களை மாற்றுவதற்கான பெரும்பாலான பணிகளுக்கு அனுமதி தேவைப்படும். சில மாற்றங்களுக்கு கட்டிட அனுமதி அவசியமாக இருக்கலாம். ஜன்னல்களை மாற்றுவது அறையின் செயல்பாட்டை மாற்றுவதோடு ஒத்துப்போகிறது. மேலும் அது 20 சதுர மீட்டருக்கும் அதிகமான அளவில் இருந்தால் வேலைகள் தொடங்குவதற்கு முன்பு கட்டிட அனுமதி தேவைப்படும். உதாரணமாக வாகன நிறுத்துமிட கதவை பெரிய ஜன்னல்களால் மாற்றி அதை ஒரு அறையாக மாற்றினால் இவ்வாறு பெறுவது கட்டாயமாகும் என குறிப்பிடப்படுகிறது.